வணக்கம் சென்டம் ஆப் வியூவர்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சென்டம் ஆப்பில் இப்போ group two two A online classes போயிட்டு இருக்கு. இன்னும் எக்ஸாம்க்கு நாற்பத்தெட்டு நாளே தான் இருக்கு. சென்டம் ஆப் Algorithm test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது விதமான ஒரு ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சென்டம் ஆப் Algorithm டெஸ்ட்ல ஒரு தடவை அந்த ஒரு கொஷின் ஜென்ரேட் ஆகுதுன்னா அடுத்த தடவை அந்த கொஷின்ஸ் ஜென்ரேட் ஆகாது. நீங்கள் ஒவ்வொரு டைம் எக்ஸாம் எழுதும்போது புது புது மாதிரியான கொஷின்ஸை அட்டன் பண்ணுவீங்க. இதனால உங்களுக்கு என்ன இதாகும்னா, நீங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் படிச்ச படித்ததை திரும்பி திரும்பி ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். So multiple choice questions attend பண்ணுறதே வந்து அது ஒரு டைப் ஆஃப் ப்ராக்டிஸ் தான். ஸோ கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி Algorithm டெஸ்ட்டை என்ரோல்மெண்ட் பண்ணிக்கங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம் வாங்க. ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் இது. ஆகஸ்ட் பத்து பதினொன்று ரெண்டுத்துக்கும் உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் இதுலேயே சேர்ந்துருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் கொஷின், இதில் மொத்தம் பதினஞ்சு கொஷின்ஸ் நாங்கள் பிரித்து தந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். உலக சமஸ்கிருத தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் ஒன்பது அன்னைக்கு உலக சமஸ்கிருத தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்ற தேதியில ஆகஸ்ட் ஒன்பதுல கொண்டாடப்படுது. இது ரொம்ப ஏன்ஷியன்ட் பீரியட்லேருந்து சான்ஸ்கிரிட்டுங்கிற ஒரு லாங்குவேஜ் நம்ம இந்தியாவில் இருக்கு. இந்த சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ் தான் முதல் லாங்குவேஜ் இந்தியாலன்னு சொல்லப்படுது வேற. இந்த சான்ஸ்கிரிட்டுங்கிற அந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த லாங்குவேஜ் இருக்கு இல்லைங்களா, அதோட கலப்பு தான் ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு வேற சொல்றாங்க. இந்த சான்ஸ்கிரிட் லாங்குவேஜை பத்தி எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம் வாங்க. இந்த சான்ஸ்கிரிட்னு சொல்லிட்டு இந்த மொழியை வளர்க்கறதுக்கு ஒரு போர்டு இருக்கு, சான்ஸ்கிரிட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நியூஸ் பேப்பர் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில தனித்துவமான ஃபேக்ட்ஸும் இதற்கு இருக்கு. ஓகே, வாங்க பார்ப்போம். ஆகஸ்ட் ஒன்பது சான்ஸ்கிரிட் டே இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொண்டாடினாங்க. ஒவ்வொரு ஆண்டும் உலக சமஸ்கிருத தினம் இந்து நாட் நாட்காட்டின்படி சாவன் பூர்ணிமாவில் கொண்டாடப்படுகிறது. அது என்ன சாவன் பூர்ணிமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இந்த நாள் ஆகஸ்ட் ஒன்பது என்று கொண்டாடப்படுது. குஜராத் மாநிலத்துல இது ஆறுல இருந்து எட்டாம் தேதி வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் ஆறு எட்டு சமஸ்கிருத வாரியம், அதாவது சமஸ்கிருத போர்டு மூன்று நாள் விழாவா இதை கொண்டாடுறாங்க. சமஸ்கிருத போர்டுங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத்ல இருக்குதுன்னு சொல்லுங்க. இந்த பழமையான சமஸ்கிருத மொழி வந்து பண்டைய கால ஏன்ஷியன் காலங்கள்லேருந்து அது டிராவல் ஆகி வந்துட்டு இருக்கு. இந்த சமஸ்கிருதம் மொழி இருக்கு இல்லைங்களா, இந்திய மொழிகளுக்கும் எல்லாம் தாயா கருதப்படுது. நம்ம சொல்றோம் தா தமிழ் தான் தாய்மொழி அப்படின்னு சொல்றோம், அது இங்க திராவிட மொழிகளுக்கு தான். ஆனா சமஸ்கிருதம் அந்த ஹிந்தி போன்ற ஆஹ் வெளியில உள்ள மொழிக்கு அதை தான் சொல்றாங்க. சமஸ்கிரு சான்ஸ்கிரிட்ல ஒரே ஒரு அந்த மொழியில வர்ற ஒரே ஒரு நியூஸ் பேப்பர் என்ன அப்படின்னா சுதர்மா.
சுதர்மான்ற ஒரே ஒரு சமஸ்கிருத மொழி நியூஸ் பேப்பர் மட்டும்தான் வருது. ஓகேங்களா? இது இரண்டாவது அலுவல் மொழியாகவும் உத்தரகாண்ட்ல சொல்லியிருக்காங்க. உத்தரகாண்ட் மாநிலம் இருக்கு இல்லைங்களா, உத்தரகாண்ட் மாநிலம் அது சமஸ்கிருதத்தை இரண்டாவது லாங்குவேஜா சொல்றோம். இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு லாங்குவேஜ் செகண்ட் லாங்குவேஜா சொல்லுவாங்க. இங்க உத்தரகாண்ட் சான்ஸ்கிரிட் இரண்டாவது அலுவல் மொழியா சொல்லப்படுது. அடுத்து இரண்டாவது கொஸ்டின்ஸ், முப்பத்தி எட்டாவது போகோடா சர்வதேச புத்தக கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கௌரவ விருந்தினர் நாடாக எந்த நாடு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருபத்தி எட்டாவது போகோடா சர்வதேச போகோடா சர்வதேச புத்தக கண்காட்சி. ஸோ இது இந்தியாவில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு புத்தக கண்காட்சியாக கொண்டாட போறாங்க. இது இந்த புத்தக கண்காட்சி என்னன்னா, இது ஒரு கல்ச்சரை டெவலப் பண்றதுக்காகவும் இதை இங்கே கொண்டாடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொண்டாட போறாங்க இந்த முப்பத்தி எட்டாவது பொகோடா சர்வதேச புத்தக கண்காட்சி. இது என்ன எஃப்ஐஎல்பிஓ அப்படின்னா என்ன அப்படின்னா book fair. Okay, international international book fair Bogota. ஓகேவா? பொகோடா இன்டர்நேஷனல் புக் ஃபேர் தான் எஃப்ஐஎல்பிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட கௌரவ விருந்தினரா யார் கலந்துக்க போறாங்க அப்படின்னா இந்தியா. ஓகே, முப்பத்தி எட்டாவது பகோடா சர்வதேச புத்தக கண்காட்சி எப்ப நடக்க போகுதுன்னா ஏப்ரல் இருபத்தொன்னு மே முதல் மே நாலு வரை நடக்கும். எங்க அப்படின்னா கொலம்பியால. ஓகேங்களா? இந்த பொகோடாங்கிற நகரம் எங்க இருக்கு அப்படின்னா கொலம்பியால இருக்கு. ஸோ அங்கதான் இது நடக்க போறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து கொலம்பியால புக் சேம்பர் ஆஃப் மற்றும் கோர் ஃபெரியாஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலியமா இந்த மொழி பேசும் முறையில மிக முக்கியமான நிகழ்வா இதை கருதப்படுது. இந்த புத்தக கண்காட்சி ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் இம்பார்ட்டன்ட் ஆல்சோ. அப்புறம் அடுத்தது, கங்கைக்கான கோயில் அண்மையில் எந்த மாநிலத்தில் உள்ள புனாவூரா தாமில் கட்டப்பட்டுள்ளது? கங்கைக்கான கோவில் அப்படின்னு சொல்லிட்டுனா கங்கை எங்க ஓடிட்டு இருக்கு அப்படின்னா பீகார்ல. ஓகேவா? அங்க புனோவூரா தாமில் கட்டப்பட இருக்கிறது. இது எதுக்காக இந்த கோயில் கட்டுறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் எட்டு சீதா சீதா இருக்காங்க இல்லைங்களா, சீதா அயோத்தியால ராமருக்கு கோயில் கட்டின மாதிரி சீதாவுக்கு இங்க கோயில் கட்டுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து யார் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க அப்படின்னா ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் இதில் அடிக்கல் நாட்டியிருக்கிறாரு. ஓகேவா? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அந்த பீகாரோட முதல்வர் நிதிஷ்குமாரும் முன்னிலையில இந்த அடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்கு. எதுக்கு? சீதாவுக்காக கோயில் கட்டுறாங்க. அயோத்தியை கட்டின அதே பாணியில தான் இங்கேயும் கட்டுறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்படுறதா சொல்லியிருக்காங்க. எண்ணூத்தி முப்பத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபா செலவு படுறதா இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஓகே, இதுக்கு பூமி பூஜையை வந்து பண்றதுக்காக எங்கேருந்து ஆள் அழைச்சு வந்திருக்காங்கன்னா அதே அயோத்தியால பண்ண மாதிரி தான். எங்க அப்படின்னா அறிஞர்கள் மற்றும் பனாரஸ் மற்றும் மிதிலாவை சேர்ந்த புரோகிதர்கள், மிதிலா புரோகிதர்கள் பனாரஸ்ல இருந்து அறிஞர்களை வர வச்சு அந்த அயோத்தியை எப்படி கட்டினாங்களோ அதே சேம் பாணியில தான் கட்ட போறாங்க. எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா பீகார்ல. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சமீபத்துல எந்த மாநில அமைச்சரவையில பாரத் ரத்னா ஸ்ரீ பாரத் ரத்னா ஸ்ரீ அடல் பிஹாரி வாஜ்பாய் ஷெவனிங் உத்தரப்பிரதேச மாநில அரசு உதவித்தொகை திட்டத்தை அங்கீகரித்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்சர் கொஷின்லேயே கொடுத்தாச்சு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மாநில அரசு உதவித்தொகை திட்டம் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு உத்தரப்பிரதேசத்தில் தான் சொல்லியிருக்காங்க. U P approves Atal Bihari Vajpayee Chevening scholarship for U K studies. அதாவது லண்டன் யூகேல போய் படிக்கிறவங்களுக்கு இந்திய நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, அதாவது உத்தரப்பிரதேச இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இந்த இதில் வந்து அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. எந்த திட்டத்தில் அப்படின்னா அடல் பிஹாரி வாஜ்பாயி சீவ்னிங் ஸ்காலர்ஷிப்ல. ஸோ பாரத் ரத்னா ஸ்ரீ அடல் பிஹாரி வாஜ்பாய் ஷெவனிங் உத்தரப்பிரதேச மாநில திட்டத்துக்கு சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சிறந்த மாணவர்கள் ஐக்கிய ராஜ்யத்தில் உயர்கல்வி பயில உதவுற திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கல்வியாண்டுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டுல மூன்று ஆண்டுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் உண்டு. உத்தரப்பிரதேச மாநிலம் எவ்வளவு கொடுக்குதுன்னா இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் பங்களிக்கும், மீதமுள்ள செலவுகளை யூகேவின் எஃப்சிடிஓ ஏற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எஃப்சிடிஓ அப்படின்னா என்னன்னா U K foreign Commonwealth development office. U K development Commonwealth Commonwealth foreign office. So எல்லா செலவையும் இந்த ஸ்காலர்ஷிப்பில் மாணவர்கள் படிக்கலாம். அதான் இதோட இம்பார்ட்டன்ட் விஷயம். திட்டத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டாவது உலக விளையாட்டு போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை எந்த நாடு நடத்துகிறது?
பன்னெண்டாவது உலக விளையாட்டு போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எந்த இதுனா செங்குடுல சீனால நடக்க போகுது. ஓகே, அதோட மோட்டோவும் இதுதான், அதுக்கப்புறம் அதோட மேஸ்கட்டும் இதுதான், நல்லா பார்த்துக்குங்க. செங்குடுல நடக்க போகுது. அந்த விளையாட்டை பத்தி என்னென்ன இருக்குன்னு டெஃபினேஷன் பார்ப்போம். அது பன்னெண்டாவது உலக விளையாட்டு போட்டிக்கான ஆகஸ்ட் ஏழு முதல் பதினேழு வரை இது நடக்க போகுது. இது சீனாவில் இருக்கிற என்ன நகரம்னா செங்குடுங்கிற நகரத்துல இது நடக்க போகுது. செங்குடு மாகாணம், செங்குடு ப்ராவின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது உலக போ விளையாட்டு போட்டிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டுலேருந்து நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுற போட்டி தான் இந்த போட்டி. ஓகே, இந்த போட்டியில எப்போலேருந்து இது நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுலேருந்து இது நடத்துறாங்க. நாலு வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை, லைக் இதே மாதிரி ஒலிம்பிக் மாரி. இந்த ஆண்டு முப்பத்தி நாலாவது விளையாட்டு போட்டி. இது அறுபது பிரிவுகளில் இருநூத்தி ஐம்பத்தி மூணு பதக்க நிகழ்வுகள் இதுல இருக்கும். இது செங்குடுல சென் சைனால நடக்கப்படுது. பதினேழு பேர் கொண்ட இந்திய அணி வில்வித்தை, billiards, roller skating, wushu, racket ball மற்றும் ஐந்து விளையாட்டுகள்ல பங்கேற்கிறது. இந்த டிஃபரன்ஸ் ஆஃப் விளையாட்டுல இந்தியாவை சேர்ந்தவங்க கலந்துக்க போறாங்க. இந்தியாவின் ஒரே பதக்கம் தங்கப்பதக்கம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆதித்ய மேத்தாவுக்கு பில்லியர்ட்ஸ்ல கிடைச்சிருக்கு இந்த போட்டியில, உலக விளையாட்டு போட்டியில. அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் தனது முதல் விண்வெளி வீரர்கள் நிலவுக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ள எந்த நாடு சமீபத்தில் தனது நிலவு தரையிறங்கிகள் முதல் சோதனை நடத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா தான். ஸோ சைனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிலவுல தங்குது, லேண்டர் ரோவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி. வாங்க இதோட டெஃபினேஷன் பார்க்கலாம். இது சைனா வந்து ரெண்டாயிரத்தி ரீசெண்ட்ல first test for lunar lander, அதாவது சீனால தரையிறங்குறத டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுல முதல் வந்து ஆளை இறக்கி முதல் விண்வெளி வீரர்கள் நிலவுக்கு அனுப்பும் திட்டத்தை சீனா தனது நிலவு தரையிறங்கு முதல் சோதனையை நடத்த போறாங்க. ஓகேவா? இது இதோட லேண்டர் பேரு நிலவு தரையிறங்கிக்கு லானியூ என்ற பெயரிடப்பட்டிருக்கு. அதற்கு நிலவை அணைத்தல் அப்படிங்கிறது பேரு. ஓகே, அதாவது embrace of the moon, embrace of the மூணுன்னு பேரு. ஸோ இதுக்கு லான் யூ. இந்த சோதனை த நிலவு மண்ணின் பிரதிபலிப்பை ஒத்த ஒரு சிறு பூச்சி மற்றும் பாறைகள் பள்ளங்களை கொண்டிருந்ததாக இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நிலவுல தரையிறங்கிய விண்வெளி வீரர்களுக்கு ஒரு வசிப்பிடம், மின்சக்தி ஆதாரம் மற்றும் தரவு மையமாகவும் செயல்படுறதா சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் சீனாவோட சின்ன ஃபேக்ட்ஸ் என்னன்னு பார்ப்போம். தலைநகரம் பெய்ஜிங், தலைவர் ஜி ஜின்பிங், அதிகாரப்பூர்வ மொழி மாண்டரின். சீன நடப்பு நிகழ்வுலாம் என்னென்ன இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைக்யூ சிக்ஸ்டீன் என்பது தரை வழியாக வானை தாக்கும் ஏவுகணை. ஓகேவா? Surface to air missile, surface to air missile, air missile SAM அமைப்பு இங்கே தான். அதுக்கு பேர் என்ன? ஹெச்கியூ சிக்ஸ்டீன். அப்புறம் டைஃபூன் கோ மே அப்படிங்கிற ஒரு புயல் வந்து அங்கே அடிச்சிருக்கு. அப்புறம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சீன நாட்டவர்களுக்கு சுற்றுலா விசாவை வழங்க இந்தியா முடிவு செஞ்சிருக்கு. யர்லுங் சங்கோபா நதியில் உலகில் மிகப்பெரிய ஹைட்ரோ பவர் டேம் வந்து கட்டுறாங்க. ஹைட்ரோ பவர், ஓகேவா? இது வந்து நம்ம இந்தியாவில் வர்ற பிரம்மபுத்திரா நதி, அது அங்கே தசாங்பூன்னு சொல்லுவாங்க, அங்கதான். அப்புறம் டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில அஜர்பைஜான் மற்றும் எந்த நாடு பல தசாப்த கால நாகோர்னா கராபாக் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அமைதி ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் அர்மேனியா. ஓகேவா? அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்ட நாடு வந்து வந்து அர்மேனியா. டொனால்டு ட்ரம்ப் முன்னில முன்னிலையில அஜர்பைஜான் அதுக்கப்புறம் பல சகாப்த நாகோர்னா கராபக் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற அந்த ட்ரீட்டி தான் அர்மேனியால நடந்திருக்கு. ஓகேவா? இதோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகசஸ் பிராந்தியத்திற்கான ஒரு வரலாற்று திருப்புமுனையாக இந்த ஒப்பந்தம் இருக்கு. ஓகேவா? அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னிலையில நடந்த இந்த ஒப்பந்தம் சண்டையை என்றென்றும் நிறுத்தி இரண்டு நாடுகளுக்கும் இடையே திறந்த பயண வர்த்தகம் மற்றும் ராஜதந்திர உறவுகளுக்கு வழிவகுச்சிருக்காங்க. அஜர்பைஜான் அதிபர் யாருன்னா இல்ஹாம் அலியேவ் மற்றும் அர்மேனியா பிரதமர் யார் அப்படின்னா நிக்கோல் பாஸ்னியன். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ அஜர்பைஜானோட மேப்பை பாருங்க. அதுக்கப்புறம் பிரதமர் நரேந்திர மோடியின் மாதாந்திர வானொலி உரை மான் கி பாத், இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல. இப்போ வரைக்கும் முப்பத்தி நாலு புள்ளி பதிமூணு கோடி ரூபா ரெவன்யூ சம்பாரிச்சிருக்கு. ஓகேவா? அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா ராஜ்யசபா வெளியிட்டிருக்காங்க. முப்பத்தி நாலு புள்ளி பதிமூணு பதிமூணு கோடி ரூபா இந்த நிகழ்ச்சி மூலியமா, மான் கி பாத் நிகழ்ச்சி மூலியமா சம்பாரிச்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடியோட மாதாந்திர வானொலி மான் கி பாத் ரெண்டாயிரத்தி பதினாலுல இவ்வளவு தொகை ஈட்டியிருக்கு. மத்திய அரசு மாநிலங்களவை தெரிவிச்சிருக்கு. தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறைக்கான மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இதை இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. ஓகேவா? அவ்வளவுதான். முதல் ஒலிபரப்பு எப்ப நடந்துச்சு அப்படின்னா அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அகில இந்திய வானொலி, அதாவது இது என்ன சொல்லுவாங்க, ஆல் இந்தியா ரேடியோன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆல் இந்தியா ரேடியோ, அதில் தான் இதை ஒளிபரப்புறாங்க. இப்போ ஒலிபரப்புத்துறைக்கான மத்திய இணையமைச்சர் யாரு? எல் முருகன் இதை வெளியிட்டிருக்காரு. அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மான் கி பாத் நடந்திருக்கு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அரசு இ சந்தை, அதாவது கவர்மெண்ட் இ மார்க்கெட், ஆகஸ்ட் ஒன்பது அன்று எந்த நாடு எந்த ஆண்டு நிறைவை கொண்டு நிறைவை கொண்டாடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுது. ஸோ அரசு இ சமயம், அதாவது கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ், இதோட எஃபிஷியன்ட், டிரான்ஸ்பேரண்ட், இன்க்ளூசிவ், இதோட டேக்லைனே இதுதான். ஜெம்மோட டேக்லைனு இது. அண்டர் the broadcasting, அதாவது மெய்டி, இது கீழெல்லாம் வருது. அரசு இ சந்தை என்பது இந்தியாவில் ஒரு பொது கொள்முதல் செய்வதற்கான ஒரு இணையதள தளம் தான் இது. அரசு வாங்குபவர்களுக்கும் ஒரு வெளிப்படையான தன்மை, டிரான்ஸ்பரன்சி வேணும், எஃபிஷியன்ட் வேணும், at the same time fast மூவிங்காக இருக்கணும். ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அதனால இது ஒன்பதாவது வருஷமா இந்த ஜெம் நிறுவன தினம் கொண்டாடப்படுது. ஓகேவா? இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிமை, அணுகல் மற்றும் உள்ளடக்கம் என்ற கருப்பொருளை வச்சு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உலக சிங்கம் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுது? உலக சிங்க தினம் பத்து ஆகஸ்ட் ஆஹ், உலக சிங்க தினம் கொண்டாடப்படுது, வேர்ல்டு லயன் டே. இப்போ இந்த லயனுக்குன்னு சொல்லிட்டு சில பெக்கூலியர் கேரக்டர்ஸ்லாம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பத்தன்று உலக சிங்க தினம் கொண்டாடப்படுது. இது உலகில் மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ள என்டாஞ்சர்டு ஸ்பீஷியஸ் அதுக்கு கீழே வருது. ஓகே, என்டாஞ்சர்டு ஸ்பீஷியஸ் அதுக்கு கீழே வருது. சிங்கத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தல இந்த கிர் நேஷனல் பார்க், அது குஜராத்தில் இருக்கு இல்லைங்களா, அதுல தான் சிங்கத்தோட பாப்புலேஷன் அதிகம். Gir National Park in Gujarat. அப்புறம் ஆகஸ்ட் மாதத்துல சில முக்கியமான நாட்கள்லாம் இதுல இருக்கு. ஆல்ரெடி பத்து நாளைக்கு உள்ளது. ஆகஸ்ட் பத்து உலக சிங்க தினம், ஆகஸ்ட் ஒன்பது நாகசாகி தினம், சமஸ்கிருத தினமும் அதுதான். ஆகஸ்ட் எட்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டு, எத்தனாவது வருஷம்? எண்பத்தி மூணாவது வருஷம். ஆகஸ்ட் ஏழு தேசிய கைத்தறி தினம் மற்றும் நிலையான விவசாய தினம். ஓகேவா? Sustainable agriculture M S Swaminathan பிறந்த நாளை ஒட்டி. ஆகஸ்ட் ஆறு ஹீரோஷிமா தினம். ஆகஸ்ட் மூணு க்ளோஸ் நோய்க்கு இருக்கணும்னு விழிப்புணர்வு தினம் கொண்டது. ஆகஸ்ட் ஒன்று உலகளாவிய world wide web world wide web தினத்தை கொண்டாடப்படுது.
அதுக்கப்புறம் ஆஸ்திரேலிய சுற்றுலா பிர பிரச்சாரத்தின் விளம்பர தூதுவராக யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா உங்களை பார்த்தாலே தெரியுது, சாரா டெண்டுல்கரை தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவோட சுற்றுலா பிரச்சாரத்தின், ஓகேவா, சுற்றுலா பிரச்சாரத்தோட விளம்பர தூதரா யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா Sara Tendulkar, brand ambassador of Australian tourism, brand ambassador of Australian tourism, Australian டூரிசத்துக்கு இவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. சச்சின் டெண்டுல்கர் மகள் Sara Tendulkar come and say good day Australian சர்வதேச சுற்றுலா பிரச்சாரத்துக்கான விளம்பர தூதராக come and say good day அப்படிங்கிற டேக்லைனோட. சமீபத்திய விளம்பர தூதுவர்கள்லாம் யார் யாரு ஒன்று ஒன்றுத்துக்கு இருக்காங்கன்னு பார்ப்போம். ரெட்டிட்டுங்கிறதுக்கு சச்சின் டெண்டுல்கர் விளம்பர தூதராக அப்பாயின்மெண்ட் இருக்காங்க. தாய்லாந்தோட சுற்றுலா இது சோனு சூடு. இந்தியாவிற்கான கொரியா சுற்றுலா கௌரவ தூதுவர் யார் அப்படின்னா ஹீனா கான் அவர்கள். அப்புறம் கோகோ உலக கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான டைகர் ஷெராஃப் மற்றும் சல்மான் கான் விளம்பர தூதராக இருந்திருக்கிறாங்க. டாடா மோட்டார்ஸ்க்கு விக்கி கௌஷாலும். அதுக்கப்புறம் இந்தியாவோட மோட்டோ ஜிபி ஷிகர் தவான், ஓகேங்களா, மோட்டோ ஜிபி ஷிகர் தவான். எஃப்ஐசிசி பிராம்ஸ்மன் முதல் விளம்பர தூதர் ஆயுஷ்மான் குரானா நியமிக்க நியமனம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஃபெடரல் வங்கியின் முதல் விளம்பர தூதர் யார் அப்படின்னா வித்யா பாலன். ஆடி இந்தியாவுக்கு நீரஜ் சோப்ராவும், இவர் வந்து javelin gold medalist for India. Dream technology முதல் இந்திய விளம்பர தூதரா கீர்த்தி சனோன்னு நியமனம் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் மால்தீவ்ஸோட அதாவது அம்பாசிடரா, அதாவது விளம்பர தூதுவரா யாரை நியமனம் பண்ணிருக்காங்கன்னா கத்ரினா கைஃப். ஸோ இதையும் எக்ஸ்ட்ரா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஹெலிகாப்டர் விபத்துல எந்த ஆப்பிரிக்கா நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இறந்து போனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கானா. ஸோ ஸோ இது எக்ஸாம் பண்றதுல ரொம்ப முக்கியம் இல்லை. கானா புதன்கிழமை ஆகஸ்ட் ஆறாம் தேதி கானாவை சேர்ந்த அமைச்சர் தான் இறந்து போனாரு. ஹெலிகாப்டர் உடைந்த பாகங்கள் அவ்வளோதான். கானாவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா அதிபர் ஜான் மஹாமா, தலைநகரம் அக்ரால இருக்கு. நாணயம் வந்து கானியன் செடி, கடல் வந்து கினியா வளைகுடா பக்கத்துல இந்த நாடு அமைஞ்சிருக்கு. கானாவில் சில நடப்பு நிகழ்வுகள் என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல Order of the Star of Ghana என்ற விருதை இந்திய பிரதமர் மோடிக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இவ்வளவுதான் இம்பார்ட்டன்ஸ். அப்புறம் சார்நாத் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய அந்தஸ்துக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு? சார்நாத்.
சாரநாத்துங்கிறது சாரநாத் கோவில். இது வரைக்கும் யுனெஸ்கோ நாற்பத்தி நாலு இந்தியாவில் இடம்பெற்றிருக்கு. லாஸ்டா இந்த முகல்ஸ் மராத்தாஸ் கோட்டைகள் அனைத்தும் அதே மாதிரி பன்னெண்டு கோட்டைகள் இதுல இடம்பெற்றிருக்கு. அதுல ஒரு கோட்டை தமிழ்நாட்டில் செஞ்சி கோட்டையும் யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜில் இடம்பெற்றிருக்கு. அங்கே இதோட எக்ஸ்பிளனேஷன் பார்த்துருவோம். சாரநாத் வாரணாசிக்கு அருகில் உள்ள ஒரு புகழ்பெற்ற புத்த தலம் தான் இது. ஓகேவா? இந்த புத்த முத புத்தர் முதல் முதல் தர்மத்தை போதித்தார். இந்த தலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாறு இருபத்தாறு சுழற்சிக்கான யுனெஸ்கோ அவார்டு வாங்க போகுது. யுனெஸ்கோனா United Nation United Nation Education Scientific and Cultural Organisation. ஓகேவா? இந்த யுனெஸ்கோ இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னா பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஐக்கிய நாடுகளின் கல்வி மற்றும் அறிவியல் கலாச்சார அமைப்பு, தலைமையகம் பாரிஸ் பிரான்ஸ்ல இருக்கு. இப்போதைக்கு இதோட இயக்குனர் யார் ஜெனரல்னா ஆட்ரி அசௌலா. சுருக்கம் வந்து இதோட யுனெஸ்கோ, வேற ஒன்றும் இதுல இம்பார்ட்டன்ஸ் இல்லை, பார்த்துக்குங்க. So Pan America hockey cup ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் சமயத்தில் கோப்பையை வென்றது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா. ஓகேங்களா? அர்ஜென்டினாங்கிறது மெஸ்ஸியோட ஊரு. மெஸ்ஸி யாரு? Number one football player. So அர்ஜென்டினாவை சேர்ந்தவங்க என்னது பேன் அமெரிக்கா ஹாக்கி கப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அர்ஜென்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேன் அமெரிக்கன் போட்டியில இரண்டு பிரிவுகளிலுமே அமெரிக்கா வெள்ளி பதக்கங்கள் வென்றிருக்கு. அதே சமயம் கனடாவின் ஆண்கள் அணி உருகுவேயின் பெண்கள் அணியும் வெண்கல பதக்கம் பெற்றிருக்கு. ஓகேவா? தங்க பதக்கங்கள் வென்றது எது அப்படின்னா பெண்கள் ஹாக்கி போட்டிகள் மற்றும் ஆண்கள் ஹாக்கி போட்டியில அமெரிக்கன் கோப்பையில அர்ஜென்டினா தான் ரெண்டுத்தையுமே பெற்றிருக்கு. இந்த ரெண்டுத்தையும் இதை பெற்றதோட அடுத்த இடத்துல இரண்டு பிரிவுகளிலுமே அமெரிக்கா வெள்ளி பதக்கங்களை பெற்றிருக்கு. ஒண்ணு வந்து கனடாவை சேர்ந்தது ஆண்கள் பிரிவுல வெண்கல பதக்கமும், உருகுவேயை சேர்ந்த பெண்கள் வந்து வெண்கல பதக்கமும் வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் விளையாட்டு நடப்பு சாம்பியன்ஷிப். இது உலக சாம்பியன்ஷிப் ஆஃப் ஜெனரல் டபிள்யூசிஎலுக்கு தென்னாப்பிரிக்கா அணி Belgian Grand Prix Oscar Piastri அப்படிங்கிறவரு. அப்புறம் ஆண்களுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட்ல பதினேழாவது ஐக்கிய அரபு அமீரகம் அங்கதான் நடக்குது. அப்புறம் ஃபைடு மகளிர் உலக கோப்பை சாம்பியன்ஷிப்ல திவ்யா தேஷ்முக் வென்றிருந்தாங்க. அனாஹத் சிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சான உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப்ல வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ மூத்த மேற்கந்திய தீவுகள் ஆல்ரவுண்டர் ஆண்ட்ரே ரசல் தனது ஓய்வை அறிவிச்சிருக்கிறார். ஓகேவா? இது எல்லாமே வந்து விளையாட்டுத்துறையை சேர்ந்தது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்புறம் லாஸ்ட் இருபத்தி ஐந்தாவது எஸ்சிஓ உச்சி மாநாடு எந்த நகரத்துல நடக்க போகுது? அது என்ன எஸ்சிஓ? Shanghai cooperation organisation. எஸ்சிஓனா Shanghai cooperation organisation. So இது எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியான்ஜின், தியான்ஜின் சீனால தியான்ஜின் ப்ராவின்ஸ்ல நடக்க போகுது, நகரத்துல நடக்க போகுது. இதுல கலந்துக்கிட்டது யாருன்னா நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இதுல கலந்துக்கிட்டாரு. பிரதமர் நரேந்திர மோடி ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதாக ஆகஸ்ட் மாத இறுதியில சீனாவுக்கு செல்ல இருக்கிறதா சொல்றாங்க. இந்த எஸ்சிஓ உச்சி மாநாட்டின் இருபத்தி ஐந்தாவது பதிப்பு ஆகஸ்ட் முப்பத்தொன்னு மற்றும் செப்டம்பர் ஒன்னு ஆகிய தேதிகளில் தியான்ஜினில் நடைபெறதா இருக்கு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு மோடி சீனாவுக்கு செல்வது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, வேற ஒன்றும் இல்லை, பெலாரஸ் எஸ்சிஓவின் பத்தாவது உறுப்பு நாடாக மாறி இருக்கு. ஸோ இவ்வளவுதான். இதோட தலைவர்கள்லாம் வந்து கஜகஸ்தானில் அஸ்தானாவில் நடைபெற்ற எஸ்சிஓ அரசு தலைவர்கள் கவுன்சிலின் இருபத்தி நாலாம் கூட்டாவது இந்தியாவில் நடக்குது. ஸோ அவ்வளோதான் இதோட இம்பார்ட்டன்ட். அப்புறம் முக்கிய நி நிகழ்வுகள் மற்றும் உச்சி மாநாடுகள்லாம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ஜி செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கே நடந்தது? கனடால. மிஸ் வேர்ல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எங்க நடந்திருக்கு அப்படின்னா இந்தியால. மிஸ் வேர்ல்டு தாய்லாந்தை சேர்ந்த ஓப்பல் சச்சூடா சுவாங்ஸ்டி அப்படிங்கிறவங்க இதுல வின் பண்ணாங்க. அப்புறம் இளைஞர் ஆன்மீக உச்சி மாநாடு எங்க இருக்குன்னா வாரணாசியில் நடந்துச்சு. பதினொன்றாவது இந்தி மக்காச்சோளம் உச்சி மாநாடு புதுடெல்லியில. பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரியோ டி ஜெனீரோ பிரேசில்ல நடந்தது. அப்புறம் பதினெட்டாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு இந்தியா இந்தியாவில் நடக்க இருக்கு. அப்புறம் நேட்டோ உச்சி மாநாடு எங்க நடந்திருக்கு அப்படின்னா துருக்கியில. ஓகேவா? முப்பத்தி அப்புறம் ஏழாவது ஹெலிகாப்டர் மற்றும் சிறிய விமானங்கள் மாநாடு எங்க கவுன்சில் எங்க நடந்திருக்குன்னா பூனேல. சர்வதேச மத சுதந்திர உச்சி மாநாடு நைரோபியில நடக்க போகுது. அப்புறம் முப்பத்தி மூணாவது ஐக்கிய நாடுகளின் காலநிலை மற்றும் மாநாடு சிஓபி தேர்ட்டி த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இந்தியாவில் நடக்குது. அப்புறம் ராம்சார் மாநாட்டின் கோப் பிப்டீன் ஜிம்பாப்வேல நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் இதுதான். ஸோ இது உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ நாளைக்கு இதோட இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.